சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, நேட்டோவுடன் விரைவில் நேரடி போர் நடைபெறும் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ள ரஷ்யா, ரஷ்யா சம்மதித்தால் உக்ரைனுக்குள் சமாதான படைகள் நுழையும் ஜெர்மனி தகவல், போர் தொடர்பில் விளக்கமின்மை, ரஷ்ய வீரர்களை சுட்டுக் கொன்ற வடகொரிய வீரர்கள் குழப்பத்தில் புடின், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தில் புது திருப்பமாக அடுத்த பத்து ஆண்டுகளில் நேட்டோவுடன் நேரடி போர் தொடர்பிலான எச்சரிக்கை விடுத்துள்ளது ரஷ்யா. உக்ரைனுக்கு சார்பாக நேட்டோ யுத்த களத்தில் போர் புரிவதற்காக தன்னை தயார்படுத்தி வருவதாக தகவல்கள் வெளியானதை தொடர்ந்து ரஷ்யாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆண்ட்ரே பெலோசோவ் அடுத்த பத்தாண்டுகளில் ரஷ்யா மற்றும் நேட்டோ இடையே நேரடி மோதல் நிகழ வாய்ப்பிருப்பதாக எச்சரித்துள்ளார். சமீப காலங்களாக உக்ரைன் ரஷ்யா போர் தொடர்பிலான நேட்டோ அமைப்பின் நடத்தை மற்றும் வாஷிங்டன் டிசியில் ஜூலை மாதம் நடந்த கூட்டணி உச்சி மாநாட்டில் ரஷ்யாவிற்கும் நேட்டோவிற்கும் அதன் கோட்பாடுகளில் ஏற்பட்ட மாற்றங்கள் காரணமாக ரஷ்யாவுக்கும் நேட்டோவுக்கும் இடையே சாத்தியமான மோதல் குறித்து அவர் எச்சரித்துள்ளார். இந்த கருத்தை அவர் பாதுகாப்புத்துறை கூட்டத்தில் தெரிவித்துள்ளார் என சர்வதேச ஊடகங்களின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைன் போரில் ரஷ்ய படைகள் அனைத்து முனைகளிலும் முன்னேறியுள்ளதாகவும் அடுத்த ஆண்டுக்குள் லுஹான்ஸ்க், ஜபோரிஷியா, ஹெர்சன் மற்றும் டொனட்ஸ்க் பிராந்தியங்களை முழுமையாக கைப்பற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளன என்றும் பெலோசோவ் கூறினார். அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்தவில்லை என்றாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரஷ்யாவில் இணைக்கப்பட்டதாக புடின் அறிவித்தார். அதே நேரத்தில் ரஷ்யாவால் முன்வைக்கப்படும் அச்சுறுத்தல் குறித்து மேற்கில் கவலைகளை தூண்டியதற்காக அமெரிக்காவை புடின் குற்றம் சாட்டினார். மேலும் அவர்கள் ஒரு சிவப்பு கோட்டை நெருங்கி வருவதாக எச்சரித்தார். ரஷ்யாவின் எல்லைகளை நேட்டோ அத்துமீறுவதாக புடின் நீண்ட காலமாக குற்றம் சாட்டி வருகிறார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் குறித்த கூற்றுக்கள் மற்றும் எதிர்கூற்றுகளுக்கு மத்தியில் மாஸ்கோவிற்கும் நேட்டோவுக்கும் இடையிலான பதட்டங்கள் அதிகரித்துக் கொண்டே போகின்றன. வர இருக்கும் ஜனவரி மாதம் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக donald trump பதவியேற்பதற்கு முன்னர் உக்ரைன் ரஷ்யா யுத்த நிலவரம் என்ன வகையான மாற்றங்களை சந்திக்கப் போகின்றது என்பது குறித்த எதிர்பார்ப்பு சர்வதேச அளவில் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் உக்ரைனில் போர் நிறுத்தத்திற்கு பின் சமாதான படைகளை அனுப்ப ஜெர்மனி தயார் என அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் அறிவித்துள்ளார். ஆனால் அதற்கு உக்ரைனும் ரஷ்யாவும் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார். இப்போது உக்ரைனில் ரஷ்ய துருப்புகள் இருக்கும் வரை எந்த முடிவும் எடுக்க முடியாது. இதில் பேச்சுவார்த்தைகளும் நடக்கவில்லை. அதனால் போர் நிறுத்தமும் ஏற்பட வாய்ப்பில்லை என தெரிவித்துள்ளார். ரஷ்யா தரப்பில் அடுத்த கட்ட யுத்தம் தொடர்பில் நடவடிக்கைகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கும் நிலையில் ஜெர்மனுடைய இந்த சமாதான படைகள் விவகாரம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் போர் நிறுத்தம் ஏற்பட்டால் மேற்கத்திய நாடுகள் நேட்டோ கூட்டணி, ஐக்கிய நாடுகள் சங்கம் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இதை பற்றி தீர்மானிக்க வேண்டியிருக்கும். அப்போது ஜெர்மனி ஐரோப்பாவின் மிக பாரிய பொருளாதார நாடாக இருப்பதால் முக்கியமான பங்கு வகிக்க நேரிடும் என அவர் கூறினார். இந்நிலையில் கிழக்கு ஜெர்மனி மக்களின் அறுபத்தி ஏழு சதவீதம் பேர் உக்ரைனில் ஜெர்மன் படைகளை அனுப்ப எதிர்ப்பு தெரிவிக்க இருபத்தி ஐந்து சதவீதம் மட்டுமே ஆதரவு தெரிவித்துள்ளனர். அதே சமயம் மேற்கு ஜெர்மனியில் நாற்பத்தி ஒன்பது சதவீத மக்கள் எதிர்ப்பாகவும் முப்பத்தி ஏழு சதவீத மக்கள் ஆதரவாகவும் உள்ளனர். அதே நேரத்தில் அரசியல் குழுக்கள் மற்றும் மக்களின் கருத்து வேறுபாடுகள் இந்த ஆய்வில் வெளிப்பட்டுள்ளன. இதனால் சமாதான படைகளை அனுப்புவது தொடர்பான முடிவுக்கு இன்னும் நேரம் இருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்து உக்ரைனுக்கு எதிரான போரில் பத்தாயிரம் வீரர்களை ரஷ்யாவுடனான நட்பின் பெயரில் வடகொரியா போரிடுவதற்காக அனுப்பியுள்ளது. இந்நிலையில் இந்த போரில் ரஷ்ய படை வீரர்களை அதன் கூட்டணி நாடான வடகொரியாவின் வீரர்களே தவறான புரிதலால் சுட்டுக் கொன்ற அவலம் நடந்துள்ளது. குர்ஸ்க் பகுதியை ஆக்கிரமிப்பு செய்யும் முனைப்பில் ரஷ்ய படைகள் ஈடுபட்டிருந்தன. ஆனால் அதனால் எதிரி படைகளை எளிதில் வெற்றி கொள்ள முடியவில்லை. இந்நிலையில் ரஷ்ய படையினரின் உத்தரவுகளை சரியாக புரிந்து கொள்ள முடியாத சூழலில் வடகொரிய வீரர்கள் இருந்துள்ளனர். இதனால் ரஷ்ய வீரர்களை தவறுதலாக எதிரிகள் என அவர்கள் நினைத்துள்ளனர். அவர்களை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் ரஷ்ய வீரர்கள் எட்டு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். ரஷ்யாவுக்கு இந்த ஒரு விடயம் மட்டுமே முக்கிய சவால் என்றில்லாமல் உக்ரைனுக்கு வடகொரிய வீரர்களை அழைத்து வந்ததில் பல சவால்களை சந்தித்து வருகிறது. அதில் உத்தரவுகளை வீரர்கள் சரியாக புரிந்து கொள்ளாத இந்த விடயமும் அடங்கும். தொடர்ந்து ரஷ்யாவின் அணு உயிரியல் மற்றும் ரசாயன பாதுகாப்பு படைகளின் தலைவராக இருந்த லெப்டினன்ட் ஜெனரல் இகோர் கிரில்லோவ் உக்ரைனின் எஸ்பிஜு உளவுத்துறையால் கொலை செய்யப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் அணு உயிரியல் மற்றும் ரசாயன பாதுகாப்பு படைகளின் தலைவராக இருந்த இவர் அவரது உதவியாளருடன் அடுக்குமாடி கட்டடத்திற்கு வெளியே மின்சார ஸ்கூட்டரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு வெடித்ததில் கொல்லப்பட்டதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. இதன் பின்னணியில் எஸ்பிஜு என்ற உக்ரைனிய புலனாய்வு அமைப்பு இருப்பதாகவும் கடுமையான குற்றங்களை விசாரிக்கும் ரஷ்யாவின் விசாரணை குழு உறுதிப்படுத்தியுள்ளது. இவரை படுகொலை செய்தது தொடர்பில் உக்ரைன் ஒப்புக்கொண்டுள்ளது. இவர் மிகவும் தேடப்படும் குற்றவாளி என்றும் ரஷ்யா போரில் உக்ரைனுக்கு எதிராக மிகவும் கொடிய அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதில் இவரின் பங்கு முக்கியமானது, இதனாலேயே இவர் கொல்லப்பட்டார் என உக்ரைன் தரப்பு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இவரின் இழப்பிற்கு உக்ரைன் நிச்சயமாக விலை கொடுக்கும் என ரஷ்யா தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஐம்பத்தி நான்கு வயதான கிரில்லோவ் ரஷ்யாவிற்குள் உக்ரைனால் படுகொலை செய்யப்பட்ட மிக மூத்த ரஷ்ய ராணுவ அதிகாரி என கூறப்படுகின்றது. அடுத்து காசா போர் நிறுத்தத்தை அடைவதில் நம்பிக்கையை காண்பதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அதன்படி அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் வாஷிங்டன் டிசியில் இருந்து செய்தி நிருபர்களிடம் கூறுகையில், எச்சரிக்கையான நம்பிக்கையே அதை குணாதிசயப்படுத்துவதற்கான ஒரு நியாயமான வழி என்று நான் நினைக்கிறேன் என கூறியுள்ளார். எவ்வாறாயினும் போர் நிறுத்தத்திற்கான இதேபோன்ற நம்பிக்கைகள் இதற்கு முன்னர் சிதைக்கப்பட்டன என்பதை மில்லர் ஒப்புக்கொண்டுள்ளார். இஸ்ரேல் புதிய நிபந்தனைகளை அமைப்பதை நிறுத்தும் வரையில் போர் நிறுத்தம் சாத்தியம் என்று ஹமாஸ் முன்னர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வெளியேற்றப்பட்ட ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தின் முன்னாள் அரசாங்கத்தால் கொல்லப்பட்ட குறைந்தது ஒரு லட்சம் பேரின் உடல்கள் டமாஸ்கஸ் தலைநகரில் புறவெளியில் அமைந்துள்ள புதைகுழி ஒன்றில் குவியலாக கிடப்பதாக சிரிய அவசர கால பணிக்குழு தலைவர் மவாஸ் முஸ்தபா தெரிவித்துள்ளார். ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் தொலைபேசி வழியாக பேசிய அவர், தாம் கடந்த பல ஆண்டுகளில் கண்டுபிடித்துள்ள இத்தகைய ஐந்து மனித குவியல் புதைகுழிகளில் சிரியா தலைநகருக்கு நாற்பது கிலோமீட்டர் வடக்கே உள்ள அல் குட்டேஃபா பகுதியும் ஒன்று என்றார். இந்த ஐந்து இடங்களை தவிர வேறு பல மனித குவியல் புதைகுழிகளும் நிச்சயம் இருக்கும். அவற்றில் சிரிய நாட்டு மக்களை தவிர அமெரிக்கா, பிரிட்டன் நாடுகளை சேர்ந்தவர்களும் இன்னும் வேறு பல வெளிநாட்டவரும் இருப்பார்கள் என்றார் அவர். முஸ்தபாவின் குற்றச்சாட்டுகளை ராய்ட்டர்ஸ் நிறுவனம் இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. தமது ஆட்சிக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களை ஒடுக்குவதற்காக திரு அசாத் பேரளவில் சிவில் போர் தொடுத்து வந்ததில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து பல்லாயிரக்கணக்கான சிரியர்கள் கொல்லப்பட்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.